வணக்கம் ஜோதிட நண்பர்களே, எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப்ப கிரகமான ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார். நவகிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியலில் வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள். இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும். இந்த ராகு கேது கிரகங்கள் 18 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க. 12 ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் 5ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா 11ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சியாக போகிறாங்க. ராகு பகவானால் வலுப்பெறும் வீடுகள் பார்க்கும்போது 3ஆம் வீடு மற்றும் 7ஆம் வீடு. கேது பகவானால் வலுப்பெறும் வீடுகள் பார்த்தீங்கன்னா உங்க ராசியும் மற்றும் 9ஆம் வீடு. பொதுவாகவே துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக முன்னேற்றம் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே போல உங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரங்கள் இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் துளாராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். புதிதாக வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தகுதியான நல்ல வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே உங்களுக்கு அமையக்கூடும் சொல்லலாம். பதவி உயர்வுகளோ சம்பள உயர்வுகளோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே துளாராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடைய முடியும் சொல்லலாம். வேலை தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி அதை திட்டமிட்டு செயல்பட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வளர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். அதே போல நிறைய துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு சர்வதேச அளவில தொழில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும். மேல் அதிகாரிகளோட நம்பிக்கை நீங்க பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். புதிய பொறுப்புகள் உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா நெருக்கடிகளும் சவால்களும் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய துளாராசிக்காரங்களுக்கு உருவாக கூடும் சொல்லலாம். புதிய முதலீடுகள் எந்த அளவுக்கு நீங்க செஞ்சுக்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற லாபங்களை இந்த காலகட்டம் துளாராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும். பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பழைய கடனுகளை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும். உறுதியான நிதி நிலைங்கிறது உங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அதிக லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. சொத்துக்கள் வாங்கும் யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா நிலம், வீடு வாங்குற யோகங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே துளாராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். நிறைய துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு புதிதாக சேமிப்பு திட்டங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடும். வங்கி சேமிப்பு எதிர்பார்த்த அளவுல உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். அதே போல மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள அதிக முன்னேற்றம் நிச்சயமாகவே உண்டாகும் சொல்லலாம். போட்டி தேர்வு தயாராகும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். நிறைய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே உருவாகக்கூடும். ஆராய்ச்சி துறையில இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக முன்னேற்றம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். தொழில்நுட்ப துறையில இருக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல முன்னேற்றம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். புதிய மொழிகள் கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். மன ஒருநிலைங்கிறது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். விளையாட்டு துறையில இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் நீங்க காண முடியும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி செய்யும் போது உங்களோட கனவுகளெல்லாம் கண்டிப்பாகவே நிறைவேறக்கூடும் சொல்லிடலாம். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். நிறைய துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல அஜீரண கோளாறுகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் வந்து வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தினசரி பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். உடல் பரிசோதனை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். உணவு சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம். தியானம் மற்றும் யோகா போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இருந்தாலும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். பொதுவாகவே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் கண்டிப்பாகவே துளாராசிக்காரங்க எடுத்துக்கொள்ளணும்.
காதல் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு. திருமண வரனுக்காக காத்து கொண்டு இருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல நேரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இது உங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்காக நேரம் இந்த காலகட்டம் நீங்க அதிகமாகவே செலவிட்டு வருவீங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை கண்டிப்பாகவே நீங்க வாங்கி கொடுத்துக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அதிகமாகவே உங்களுக்கு நடந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். குழந்தைகளின் கல்விக்காக அதிக செலவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் அது சுப செலவுகளாக இருக்கும் சொல்லிடலாம். பெரியவர்களின் ஆதரவு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாகறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். சமூக வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு. திடீர் உறவுனால உங்களுக்கு அதிக நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே எதிர்பார்க்க முடியும் சொல்லலாம். நண்பர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய நிதிநிலை மேம்பாடு அமையக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா புதிய தெளிவு அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய துளாராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். புனித திருத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே துளாராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். வாழ்க்கையை பத்தி நல்ல புரிதல்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகவே உருவாகக்கூடும் சொல்லிடலாம். பொதுவாகவே ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு துளாராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய தொழில்நுட்பங்கள்னால உங்களை வாழ்க்கையில் மாற்றங்கள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல மகிழ்ச்சி அதிகமாகவே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். மற்றவர்களோட உதவி உங்களுக்கு கரெக்டான டைம்ல நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். மனதளவுல தெளிவுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். சுய முயற்சினால அதிக நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே பெற முடியும் சொல்லலாம். அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களை அதிக நன்மைகளை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே துளாராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும். நல்ல கூட்டாளிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். புதிய துறையில ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாகக்கூடும். குறுகிய கால திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகளை துளாராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லிடலாம். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா புதிய இலக்குகளை நீங்க அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு துளாராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். இப்போ சொன்ன அனைத்துமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்க வளமுடன்.